Welcome to our channel. Michael Jackson கீழே விழாமல் நாற்பத்தைந்து டிகிரி கோண நடன அசைவின் ரகசியம் வெளியாகியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான அந்த இசை தொகுப்பில் கீழே விழாமல் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் தனது உடலை நேர்கோட்டில் சாய்த்து நடனமாடினார் மைக்கேல் ஜாக்சன். இது ரசிகர்கள் மத்தியில் கவரப்பட்டு அவர்களும் இது போன்ற நடனமாட ஆரம்பிச்சிருக்காங்க. மைக்கேல் ஜாக்சன் எப்படி கீழே விழாமல் நேர்கோட்டில் சாய்ந்து நடனமாடினார் என்பதற்கு நரம்பியல் நிபுணர்கள் விளக்கம் அளிச்சிருக்காங்க. சண்டிகரில் உள்ள முதுநிலை மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த மஞ்சுள் திரிபாதி மற்றும் குழுவினர் இது குறித்து ஆய்வுக் கட்டுரை ஒன்றை ஜர்னல் ஆஃப் நியூரோ சர்ஜரி எனும் தலைப்பில் வெளியிட்டிருக்காங்க. அதில் மைக்கேல் ஜாக்சன் போன்ற திறமையும் வலிமையும் உள்ளவர்களால் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுதான் முன்னோக்கி நேராக சாய முடியும் என்கின்றார் உதவி பேராசிரியர் மஞ்சுள். எனினும் அவரால் இன்னும் கூடுதலாக சாய முடிந்ததன் காரணம் அதற்கென சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட காலணிகளே என்கிறார் மருத்துவர் மஞ்சுள். அவரது காலணிகளின் கீழ்ப்பகுதியில் வி வடிவத்தில் உள்ள ஒரு விரிசல் உண்டாக்கப்பட்டிருந்தது. அதில் தடுப்பாக கீழ் நோக்கி ஒரு ஆணி சொருகப்பட்டிருக்கும். மைக்கேல் ஜாக்சன் முன்னோக்கி சரியும் போது அந்த ஆணி தரையை நோக்கி கீழே சென்று தளத்துடன் இறுக்கமாக பற்றி கொள்ளும். அது மைக்கேல் ஜாக்சனுக்கு கூடுதல் வலுவை கொடுத்தது. காப்புரிமை பெறப்பட்ட இந்த காலணி கண்டுபிடிக்கப்படும் முன்பு தனது இடுப்பை சுற்றி கச்சை ஒன்றை கட்டிக்கொண்டு ஒரு கயிற்றின் உதவியுடன் மைக்கேல் அந்த நடன அசைவை ஆடியிருக்காரு. காலணிகள் உதவி இருந்தாலும் அந்த நடன அசைவுக்கு அதீத உடல் வலிமை தேவை. இதில் கணுக்காலில் காயம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதனை செய்வது அவ்வளவு எளிதல்ல என்கிறார் மருத்துவர் மஞ்சுள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.